அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி vlogல ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல மார்கழி மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் குளிர், வீடுகளில் முன் பெண்கள் இடும் வண்ணமயமான கோலம், கோவில்களில் வழிபாடு போன்றவை தான் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இவையெல்லாம் ஏன் வந்து இப்படி கடைபிடிக்கப்படுது, இந்த மாதத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெய்வீகம் தவழும் மார்கழி மாதத்தில் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் வகித்த சில வழிபாட்டு முறைகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் என்றாலே அது தெய்வீக தவழக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் தெய்வ வழிபாடு மற்றும் நல்ல அறநெறிகளை பின்பற்றக்கூடிய பக்திமயமான மாதம். மார்கழி மாதத்தில் நாம் செய்ய வேண்டியவை: ஒன்று, மற்ற மாதங்களை காட்டிலும் மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் நிறைந்திருக்கும். இதனால் இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை, திருவெண்பாவை பாடுவது, கேட்பது, பஜனை பாடுவது நம்மளுக்கு அதிக புண்ணியங்களை வந்து கொடுக்கும். இரண்டு, மார்கழியில் திருமண சுபகாரியங்கள் நடத்தாவிட்டாலும் திருமணத்திற்கான வரன் பார்த்தல், ஜாதகம் பரிமாற்றல், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் போன்ற சுபகாரியங்கள் வந்து செய்யலாம். மூன்று, புதிய சொத்துக்கள் வாங்குதல், அதாவது நிலம், வீடு, மனை வாங்க முன்பணம் கொடுப்பது நல்ல விஷயம். நான்கு, அதிகாலையில் எழுந்து அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். ஐந்து, நம் வீட்டில் உள்ள ஆண் பெண் இருவருமே அதிகாலையில் எழுவது உடல் நலத்திற்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த மார்கழி மாதத்தில் சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியும். இந்த மார்கழி மாதத்தில் வந்து அதிகாலையில் எழுவதன் மூலமாக உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆறு, இந்த மார்கழி மாதம் இறை வழிபாடு செய்யும் மாதம். இந்த மாதத்தில் அனைத்து கோவில்களுக்கும் சென்று இறை வழிபாடு செய்யலாம். இதன் மூலமாக அதிக பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவை: ஒன்று, மார்கழி மாதத்தில் விதை விதைத்தலும் திருமணம் செய்தலும் கூடாது. இரண்டு, மார்கழி மாதத்தில் விதை விதைப்பதற்கான காலம் இல்லை. இந்த காலத்தில் விதை விதைத்தால் அதற்கு சரியான வளர்வதற்கான சூழல் இருக்காது. இதனால் தான் திருமணம் செய்யக்கூடாது என முன்னோர்கள் வந்து சொல்லி வைத்துள்ளனர். மூன்று, இம்மாதத்தில் அதிகாலையில் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும் என்பதால் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன் உறங்கக்கூடாது என முன்னோர்கள் கூறி வைத்துள்ளனர். நான்கு, இந்த மார்கழி மாதத்தில் வீடு மாற்றல், அது மட்டும் இல்லாமல் புது அலுவலகத்திற்கு மாற்றம் செய்தல், வீடு வாடகைக்கு செல்லுதல், இது மாதிரி வீடு அலுவலகங்கள், வாடகை வீடு இது மாதிரி மாற்றம் செய்யக்கூடாது. இந்த மாதத்தில்தான் துரியோதனன் தனது ராஜ்யத்தையே இழந்தார். அதனால் இந்த மாதத்தில் இது போன்ற எந்த ஒரு வீடு மாற்றங்கள் வந்து செய்யக்கூடாது. ஐந்து, இந்த மாதத்தில் திருமணங்கள், நிச்சயதார்த்தம், காது குத்துதல், அது மட்டும் இல்லாமல் புதிய வீட்டிற்கு பத்திரப்பதிவு, வாகனங்கள் பதிவு, புதிய வாகனங்கள் வாங்குதல், எடுத்தல், இது மாதிரி எந்த ஒரு வேலைகளும் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது.
இந்த பதிவின் மூலமாக மார்கழி மாதத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக முழுமையாக வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவிற்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.